வணக்கம். உலகின் முக்கியமான நிறுவனங்களின் தலைமை பதவிகளில் எல்லாம் இந்தியர்கள்தான் இருக்கிறார்கள். அந்த நிறுவனங்கள் அமெரிக்கா அல்லது ஐரோப்பாவை தலைமையிடமாக கொண்டவையாகவும் இருக்கின்றன. அதுபோலவே இந்திய it நிறுவனங்கள் அதிகம் வேலை செய்வது உண்மையில் அமெரிக்காவுக்காகவும் அமெரிக்க நிறுவனங்களுக்காகவும் தான். இதிலிருந்து இந்தியாவில் நல்ல புத்திசாலியான மனிதர்கள் நிறைய இருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. ஆனால் இந்தியாவுக்கு சொந்தமாக ஒரு சமூக ஊடகம் உள்ளதா? ஒரு யூடியூப், ஒரு ஃபேஸ்புக் அல்லது ஒரு இன்ஸ்டாகிராம் அல்லது டிக்டாக் போன்ற ஒரு சர்வதேச தரத்திலான தளத்தை உருவாக்க முடிந்துள்ளதா? அனைத்து சமூக ஊடகங்களும் அதிபர் ட்ரம்பை தடை செய்த போது அவர் சொந்தமாக ஒரு சமூக ஊடக தளத்தை தொடங்கினார். அவ்வாறு அமெரிக்க அதிபராக இருந்த ட்ரம்பினால் அவர் விரும்பிய போது இதுபோன்ற ஒரு பிளாட்ஃபார்மை உடனடியாக உருவாக்க முடிந்தது. ட்ரம்பை விட பத்து, இருபது, முப்பது மடங்கு பணக்காரர்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். அவர்களால் ஏன் அதுபோன்ற ஒரு தளத்தை உருவாக்க முடியவில்லை? இப்போது அமெரிக்க it நிறுவனங்கள் இந்திய நிறுவனங்களிடம் அவுட்சோர்சிங் செய்வதை நிறுத்துவது தொடர்பான ஆலோசனைகள் அங்கு நடந்து வருவதாக அறிய முடிகிறது. பல அமெரிக்க it நிறுவனங்கள் தங்கள் வேலைகளை இந்திய நிறுவனங்களுக்கு அவுட்சோர்ஸ் செய்கின்றன. அதனால் இந்திய நிறுவனங்களால் நிறைய லாபம் ஈட்ட முடிகிறது. மொத்தத்தில் இந்தியாவில் மனித வளம் உள்ளது, புத்திசாலிகள் நிறைய உள்ளனர். ஆனால் இவர்கள் அனைவரும் வேலை செய்வதோ அமெரிக்க நிறுவனங்களுக்கும் ஐரோப்பிய நிறுவனங்களுக்கும் தான். ஏனென்று கேட்டால் அந்த நிறுவனங்களுக்காக வேலை செய்வது அவர்களிடம் திறமை இருந்தால் எளிதான விஷயமாகும். நன்றாக பணம் சம்பாதிக்க முடியும். அதாவது ஒரு இந்தியன் சராசரியாக மற்ற வேலைகளில் மாதம் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கும் போது அவர்களால் அந்த நிறுவனங்களுக்கு வேலை செய்யும் போது மூன்று, நான்கு, ஐந்து லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்க முடியும். காரணம், அமெரிக்க டாலர் மற்றும் ஐரோப்பிய நாணயங்கள் இயல்பாகவே மதிப்பு மிக்கவையாக உள்ளன. அதனால் நல்ல பணம் சம்பாதிக்க முடிகிறது. குறிப்பாக ரிஸ்க் எடுக்காமல் பணம் சம்பாதிக்க முடிகிறது. ஆனால் இப்போது இந்திய நிறுவனங்களில் அவுட்சோர்ஸ் செய்ய வேண்டாம் என்று அமெரிக்க நிறுவனங்களிடம் அமெரிக்கர்கள் சொல்கிறார்கள். அதாவது ட்ரம்ப் நிர்வாகம் சொல்வதாக தெரிகிறது. அதனால் இந்தியாவில் வேலை இழப்பு ஏற்படும், நிறைய நிறுவனங்களின் செயல்பாடு நின்று போகும், பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படும். அவை அனைத்தும் நிச்சயம் நடக்கும். இப்போது நமக்கு முன்னால் ட்ரம்ப் உருவாக்கி கொண்டிருக்கும் ஒவ்வொரு நெருக்கடியும் பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும் நெருக்கடிகள்தான். ஆனால் அவை அனைத்தும் தற்காலிகமான இழப்புகளாக மட்டும்தான் இருக்கும், இருக்க வேண்டும். அதற்கான செயல்களை இந்தியா செய்ய வேண்டும், இந்திய மக்கள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். நாம் இதிலிருந்து சொந்த காலில் நிற்க கற்றுக்கொள்வோம் நிச்சயம். அமெரிக்காவையோ வேறு ஏதேனும் ஒரு நாட்டையோ தாங்கி நடந்தால் இவை அனைத்தையும் நாம் எதிர்கொள்ளத்தான் வேண்டியிருக்கும். ஏதேனும் ஒரு நாட்டின் சந்தையை நோட்டமிட்டு அங்கு விற்று பணம் ஈட்டலாம் என்று செயல்பட்டால் எப்போது வேண்டுமானாலும் இதுபோன்று நடக்கக்கூடும்.
அதனால் இந்திய நிறுவனங்கள் எளிதாக செயல்படுவதிலிருந்து விலகி ரிஸ்க் எடுத்து திறமையை வெளிக்காட்டி சிறந்த தரத்திற்கு உயர வேண்டும். ஒருவேளை தற்போது அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே உள்ள இந்த நெருக்கடி அதற்கு காரணமாக கூடும் என்று நாம் கருதுகிறோம். இப்போது இங்கு உற்பத்தி செய்யும் ஒரு நிறுவனத்தின் முதல் இலக்காக அமெரிக்க சந்தைதான் உள்ளது. அனைவரும் அமெரிக்காவை மட்டுமே சார்ந்து முன்னேற முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்கா எப்போதாவது இதுபோன்ற ஒரு முடிவை எடுத்தால், தடைகள் விதித்தால் என்ன செய்ய முடியும்? நமது நிறுவனங்கள் என்ன செய்வார்கள்? எனவே இப்போது நாம் செய்ய வேண்டியது ஒரு நாட்டை சார்ந்திருப்பதற்கு பதிலாக உலகம் மிக பெரியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவில் முப்பத்தி இரண்டு கோடி மனிதர்கள் மட்டுமே உள்ளனர். உலகம் மிகப்பெரியதாகும். இந்தியாவே மிகப்பெரிய தேசமாகும். இந்திய நிறுவனங்களால் இந்தியாவில் விற்க முடியும், ஆப்பிரிக்காவில் சென்று விற்க முடியும், தென் அமெரிக்காவில் விற்க முடியும். ஆசியாவிலேயே எத்தனை நாடுகள் உள்ளன, அங்கெல்லாம் சந்தைகளை பிடிக்க முடியும். ஆனால் போட்டியுடன் செயல்பட வேண்டும். அமெரிக்க சந்தையில் விற்றது போல் அவ்வளவு எளிதாக இருக்காது. கொஞ்சம் அதிகமாக வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் ரிஸ்க் எடுப்பவர்கள்தான் உலகில் வெற்றி பெற்றுள்ளார்கள். அது ஒரு நபராக இருந்தாலும், நிறுவனமாக இருந்தாலும், நாடாக இருந்தாலும் சரிதான். எனவே இங்கு இந்தியாவும் சிறிது ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கும். பெரும்பாலான இந்தியாவின் it புத்திஜீவிகள் அமெரிக்க நிறுவனங்களுக்காகவோ அல்லது ஐரோப்பிய நிறுவனங்களுக்காகவோ வேலை செய்கிறார்கள் என்பதை முன்னரே கூறினோம். கூகுளின் தலைமை இயக்குனர் சுந்தர் பிச்சை இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர். அப்படி ஒவ்வொரு நிறுவனத்தையும் எடுத்து பார்த்தால் இந்தியர்கள்தான் அவற்றின் தலைமையில் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கென்று சொந்தமாக கூகுள் போன்ற ஒரு தேடுபொறி உள்ளதா? யூடியூப் போன்ற வீடியோ பகிர்வு பிளாட்ஃபார்ம் உள்ளதா? ஃபேஸ்புக் போன்ற ஒரு சமூக ஊடக தளம் உள்ளதா? இன்ஸ்டாகிராம் போன்ற ஒரு தளம் உள்ளதா? இல்லை. ஏன் இல்லை? இங்குள்ள நிறுவனங்களுக்கோ அல்லது இங்குள்ள திறமையான நபர்களுக்கோ அதில் ஆர்வமில்லை. காரணம், அதைவிட எளிதாக அமெரிக்க நிறுவனங்களுக்கு வேலை செய்தால் விரைவாக பணம் சம்பாதிக்க முடியும். ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. பெரிய பெரிய நிறுவனங்களின் தலைமையில் இருக்க முடியும். இங்கே ஸ்டார்ட் அப்புகள் என்று சொல்லி தொடங்கும் விஷயங்கள் ஹிட் ஆகாமல் போவது, வெற்றி பெறாமல் போவது அதன் காரணமாகத்தான். நல்ல திறமை உள்ளவர்கள் அனைவரும் அமெரிக்க ஐரோப்பிய நிறுவனங்களுக்காகத்தான் வேலை செய்கிறார்கள். பின்னர் அப்படி இந்தியாவில் தொடங்கப்படும் ஸ்டார்ட் அப்புகள் வெற்றியடைய முடியும். என்னவானாலும் இந்தியா அமெரிக்கா நெருக்கடி நிச்சயம் இந்தியாவை இன்னும் வலுப்படுத்தவே உதவும். தற்காலிகமாக சிறிது பொருளாதார இழப்புகள் ஏற்படக்கூடும். ஆனால் வேறு வழியில்லை என்று பார்க்கும்போது இந்திய நிறுவனங்கள் தன்னிறைவு பெறுவது குறித்து நிச்சயம் யோசிப்பார்கள். ஒரு நாட்டை மட்டுமே சார்ந்து முன்னேறுவதில் இருந்து விலகி சிந்திக்க ஆரம்பிப்பார்கள். இப்போது இங்கே அமெரிக்கா இப்படி செய்தால் நாம் என்ன செய்வோம் என்று புலம்புவதெல்லாம் அமெரிக்காவை மட்டும் சார்ந்து நிற்கும் நிறுவனங்கள் தான். எளிதான சந்தையில் போய் வியாபாரம் செய்து லாபம் ஈட்டலாம் என்று இருப்பதிலிருந்து விலகி உலக சந்தை மிகப்பெரியது என்றும் நிறைய நாடுகள் உலகில் உள்ளன என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாடு நினைத்தால் நம்மை அடக்க முடியாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும். அதை உறுதிப்படுத்த வேண்டும். நமது ஏற்றுமதியை அதற்காக பல நாடுகளுக்கு பரவலாக்க வேண்டும். இதுபோன்ற விஷயங்கள் இந்தியாவை இன்னும் வலுப்படுத்தும் என்றுதான் இந்த நேரத்தில் நாம் கருதுகிறோம். ஜெய்ஹிந்த்.